Thamizhar Aatchi பார்த்துருக்க எல்லாருக்குமே வணக்கம். சீமான் அவர்கள் வந்து பயங்கரமான ஒரு சம்பவம் பண்ணிட்டாரு ஈரோடு இடைத்தேர்தலில். இதனால் வந்து வயித்தெரிச்சல் தாங்க முடியாமல் நிறைய பேர் இருக்காங்க. நிறைய பேர் சீமான் அவர்களை வாழ்த்திட்டு வந்துட்டுருக்காங்க, சீமான் அவர்கள் ஜெயிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு. அதில் தடா ரஹீம், ஏர்போர்ட் மூர்த்தி போன்றவர்கள்லாம் சீமானுக்கு ஆதரவாக வந்து பயங்கரமாக பேசியிருக்காங்க அப்படின்றது ஒன்று இருக்குது. முக்கியமாக சவுக்கு சங்கர் அவர்கள் முக்கியமாக ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடவுளை மற மனிதனை நினை, கடவுளே இல்லை, கடவுள் இல்லை, கடவுள் இல்லவே இல்லை, கடவுளை கற்பித்தவன் முட்டாள், கடவுளை பற்பி பரப்பியவன் அயோக்கியன், கடவுளை வணங்குகிறவன் காட்டுமிராண்டி, கடவுளை மற மனிதனை நினை, தந்தை பெரியார். இதை சொல்லி திமுக வந்து ஓட்டு கேட்டுச்சா அப்படின்ற கேள்வியை அவர் முன்வைக்கிறாரு. இதை இதை வச்சு ஓட்டு கேட்க திமுகவால் முடியல, அப்புறம் நீங்கள் வந்து நாம் தமிழர் கட்சியை வந்து பேசுறதுக்கு உங்களுக்கு தகுதியே இல்லை அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீமான் அவர்கள் முழுக்க முழுக்க வந்து அங்கே பெரியார் அவர்களை எதிர்த்து பேசி அரசியல் பண்ணி கிட்டத்தட்ட இருபத்தி நாலாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்காரு அப்படின்றத சவுக்கு சங்கர் அவர்கள் சொல்லியிருக்காங்க அப்படின்றது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருக்குது. ஏன்னா சவுக்கு சங்கர் அவர்கள் நிறைய இடத்துல நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாக பேசுறது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது அப்படின்றது ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தடா ரஹீம் போன்றவர்கள், ஷாலின் மரியம் போன்றவர்கள், நிறைய அரசியல்வாதிகள் நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாக சீமான் அவர்கள் இருபத்தி நாலாயிரம் வாக்கு வாங்கியிருக்காரு, சூப்பர் தான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்காங்க. அது முக்கியமாக கள்ள ஓட்டு போட்டிருக்காங்க, காசுக்கு ப ஓட்டுக்கு பணம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய குற்றச்சாட்டுகள் திமுக மேலே வைக்கப்படுது. இந்த குற்றச்சாட்டுகளெல்லாம் தாண்டி அதுவும் முக்கியமாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாட்டி நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் பண்ணாங்கன்னா ஓட்டு கேட்கறதுக்கு நாம் தமிழர் கட்சிக்கு எல்லா இடத்துக்கும் போகக்கூடாது, அங்கே போகக்கூடாது, இங்கே போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு போலீஸை வச்சு பயங்கரமாக ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். எனவே இது பயங்கர முக்கியமாக இருக்குது. எனவே நாம் தமிழர் கட்சி இந்த வாட்டி வந்து சுத்தமாக பண்ணவே விடலை என் வேலையை. அந்தளவுக்கு வேலை பார்க்க விடாமல் காசு கொடுத்து கள்ள ஓட்டு போட்டு இவங்களால வந்து எங்கள் ஓட்டை டபுள் மடங்கு ஆக்கியிருக்காங்க. போன வாட்டி பதி ப ப எட்டு சதவீதம் தான், இந்த வாட்டி பதினாறு பதினாறு பதினஞ்சு பதினாலு சதவீதம் வாங்கியிருக்காங்க அப்படின்றது ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்குது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்னு சொல்லுங்கள்.